கிட்ட பார்வை தூர பார்வை தெளிவாக தெரிய இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. கண் பார்வை தெளிவா தெரியல, மங்கலா தெரியுது, கிட்ட பார்வை தூர பார்வை சரியா தெரியல, வெள்ளெழுத்து குறைபாடு இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இந்த செய்முறையை வாரத்துக்கு மூணு முறை பயன்படுத்துங்க. தொடர்ந்து அஞ்சு வாரம் மட்டும் பயன்படுத்துங்க. கிட்ட பார்வை தூர பார்வை சரியா தெரியும். கண் கண்ணாடி போட்டுட்டு இருக்கேன், கண்ணாடி போட்டாதான் எனக்கு பார்வையே தெரியுது அப்படின்னு சொல்றவங்களும் தொடர்ந்து ஒரு அஞ்சு வாரம் மட்டும் பயன்படுத்துங்க. செய்முறையை சொல்றேன், கரெக்டா கவனிங்க. மூக்கிரட்டை இலை மூணு இலை எடுத்துக்கங்க. பொன்னாங்கண்ணி கீரை ஒரு பத்து இலை எடுத்துக்கங்க. கீழாநெல்லி இலை மூணு இனுக்கு எடுத்துக்கங்க. மூணுத்தையுமே அம்மியில வச்சு நல்லா மைய அரைச்சிடுங்க. ஒரு டம்ளர் மோர் எடுத்து அந்த மூணுத்தையுமே ஒன்னா கலந்து காலையில தூங்கி எழுந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல குடிங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தொடர்ந்து அஞ்சு வாரம் மட்டும் குடிங்க. கண் பார்வை தெளிவா தெரியும். கிட்ட பார்வை தூர பார்வை.